விஷயம், திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, வலிமையாக இருக்குது. அது நிச்சயமாக போட்டியிடும், அதை போட்டியிட்டு வெற்றி பெறும் அப்படின்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அடுத்து எதிர்கட்சி திரா ம மறு இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இப்போது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்துருக்காங்க.
அந்த
இந்த இரண்டு கட்சியோட இப்போது தமிழ்நாடு வெற்றி கழகம் அவர்கள் சேருவாங்க என்ற பொதுவான பேச்சு வந்து கொண்டே இருக்குது.
தமிழக வெற்றிக் கழகம்.
பத்திரிகைகளையும் வருது, ஊடகத்துலேயும் வந்துருக்கு. அது அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படி சேர்ந்து நிற்கிறாங்க. அடிக்கடி இப்போ பத்திரிக்கையில் வந்து ஊடகத்தில் கருத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இது அது வரப்போதா இல்லையா நமக்கு தெரியாது. ஆக அது ஒரு அது மாதிரி சீமான் அவர்கள் தனியாகவே நான் நிற்பேன் அப்படின்னு இப்போவே சில தொகுதிக்கு வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறார், இப்போவே அறிவிச்சிருக்கிறார். ஆக அவங்களுடைய இது ஆக தமிழ்நாட்டில் இது மூன்று அணியாக இருக்கும் போல் தெரியுது. போகிற போக்க பார்த்தா மூன்று அணி தான் இருக்குங்கிறது தெரியுது. இந்த மறுமலர்ச்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பிஜேபியும் முன்னாடி வந்துட்டாங்க. அதோடு சேர போகிறது இந்த இவர் சேர போகிறாரா இல்லையாங்கிறது தெரியல. அப்படி சேர்ந்தால் இது திராவிட முன்னேற்ற கழகம் மதச்சார்பு முற்போக்கு கூட்டணி, அதில் எந்த மாற்றமும் இருக்க மாதிரி தெரியல. இதில் உள்ளவங்க அப்படியே இருக்கிறாங்க, எந்த மாற்றமும் இல்லை. அந்த நிலைமை தொடர்ந்து நீடிக்குங்கிறதான் நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி மறுமல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி அவங்களோட தமிழ் தமிழ்நா த தமிழ்நாடு வெற்றி கழகம் அது மூணு சேர்ந்தாங்கன்னா அது ஒரு பெரிய ஃபோர்ஸாக தான் ஆகும்.
அந்த தமிழக வெற்றிக் கழகம்.
அதை ஏற்று நிற்கிற நிச்சயமாக ஃபைட்டு கடுமையாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஒன்று தானே இருக்கலாம். அது மாதிரி வேறு சீமானு கூட அவர் தனி தனியாக நிற்கிறாரு. அவர் நேற்றே முந்தாங்க கூட சில தொகுதிகளுக்கு வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறார், அறிவிச்சிட்டு வர்றார். அவர் தனியாக தான் நிற்பார் போல. ஆக காலங்கள் தான் பதில் சொல்லும்.